ஈரோடு மாவட்டம் ஆயுதப்படையில் பணியாற்றிய முப்பத்தி இரண்டு வயது காவலர் பார்த்திபன் அறுவை சிகிச்சை செய்துள்ள தனது மாமியாரை அருகில் இருந்து கவனிக்க விடுப்பு கேட்டதில் அதிகாரிகள் மறுத்ததால் கழுத்தை அறுத்து தற்கொலைக்கு முயன்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன் கோவை டிஐஜி அதிகாரிகளின் அழுத்தத்தால் காவலர் ஒருவர் தற்கொலை செய்த நிலையில் தற்போது இந்த சம்பவம் நிகழ்ந்திருப்பது காவல்துறையில் நிலவும் வேலைச்சுமை, நிர்வாக சீர்கேடு மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளது. திராவிட மாடல் ஆட்சியில் நிலவும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அதிகார வர்க்கத்தின் சுரண்டல் மற்றும் நிர்வாக அலட்சியமே இதற்கு முக்கிய காரணமாக உள்ளது தெரிய வந்துள்ளது. உயர் அதிகாரிகள் காவலர்களை அடக்குமுறையில் நடத்துவது தொடரும் போது காவல்துறையில் இன்னும் எத்தனை உயிர்கள் இழக்க வேண்டும்? மாநில அரசு இதற்கு பொறுப்பேற்குமா அல்லது எப்போதும் போல அலட்சியமாக இருந்த கண்மூடித்தனமாக செயல்படுமா என மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தென் தமிழகத்தின் அநேக இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தென் தமிழகத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் ஆகிய ஆறு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.